சுமார் 16 கோடி ஆண்டுகள் பூமியின் முடிசூடா மன்னர்களாக திகழ்ந்தவை டைனோசர்கள். பலரும் அறிந்திடாத அவற்றின் மர்மமான உலகத்தைப் பற்றி இந்த பதிவில் காண்போம். அனைத்து டைனோசர்களும் அழிந்துவிட்டதாக நாம் கருதுகிறோம். ஆனால் பரிணாம வளர்ச்சியின் அடிப்படையில் இன்றைய பறவைகள் அனைத்தும் டைனோசர்களின் நேரடி வழித்தோன்றல்கள் என்று அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்டுள்ளது. டைனோசர்களின் அரசன் என்று அழைக்கப்படும் டீரெக்ஸ் படங்களில் காட்டப்படுவது போல அதிவேகமாக ஓடும் திறன் கொண்டவை அல்ல. அவற்றின் பிரம்மாண்ட உடல் எடை காரணமாக மனிதர்களை விட குறைவான வேகத்திலேயே அவை பயணித்தன. 6 கோடி ஆண்டுகளுக்கு முன்பு பூமியில் மோதிய ஒரு மிகப்பெரிய விண்கல் மற்றும் அதனைத் தொடர்ந்து ஏற்பட்ட தட்பவெப்ப மாற்றங்களே இந்த ராட்சத உயிரினங்களின் அழிவிற்கு முக்கிய காரணமாக அமைந்தன. இதுபோன்ற வியக்கத்தக்க வரலாற்று தகவல்களை தெரிந்து கொள்ள எங்களை பின்தொடருங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள்.